எங்க தெரிஞ்சவங்க வீட்டில் நெல்லிக்காய் தோட்டம் இருக்குங்க. அவங்க வந்து நிறைய காய் பிடிச்சிருக்கு வேணுமான்னு கேட்டாங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்போது வேண்டான்னு சொல்லுவோமாங்க. உடனே வாங்கிட்டேங்க. நிறைய காய் வாங்கியிருக்கேன். அந்த காயை வச்சு நான் என்னென்ன செய்ய போறேங்கிறத வரப்போகிற வீடியோவில் அப்பப்போ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்னைக்கு வாங்கணுன்னா நாங்கள் ஜூஸ் தாங்க போட்டோம். இது வந்து நெல்லிக்காய் கூட நெல்லிக்காய், இஞ்சி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள்லாம் போட்டு நான் ஜூஸ் போட்டு குடித்தேங்க. கோவிட் டைமில் கூட நம்ம நிறையா பேர் வந்து நம்ம வாங்கி குடிச்சிருப்பாங்க. ஏன்னா விட்டமின் சி வந்து இதில் நிறைய இருக்கிறதுனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குங்க. அதனால நம்ம நிறைய வாங்கி சா அப்போ சாப்பிட்டோம். மற்ற பழங்களை வந்து கம்பேர் பண்ணும்போது இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்பவே விலை வந்து கம்மி தானேங்க. அதோட கூட நரை திரை மூப்பு இதெல்லாம் ஏற்படாமலும் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து விட்டமின் சி அதிக அளவில் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நிறைய எதிர்ப்பு சக்தி உடம்புக்கு ஏற்படுங்க. அதோட கூட காப்பர், மெக்னீசியம், பொட்டாசியம் அப்படி இதெல்லாம் கூட அதிக அளவில் இருக்குங்க. குறைந்த கலோரிங்க, அதிக நார்ச்சத்து இருக்கிற ஒரு காய்ங்க இது. அதனால மலச்சிக்கல் பிரச்சனையும் இருக்காது. நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. நம்ம முடிக்குமே ரொம்ப நல்லதுங்க. இதை ரெகுலராக எடுத்துட்டு இருக்கும்போது முடி கொட்டுற பிரச்சனை, முடி வந்து நல்லா கருமையாகவும் வளருங்க. அது இல்லாமல் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்குங்க. ரத்த சக்கரை அளவையும் நல்லா குறைக்கிற பண்பு வந்து இந்த நெல்லிக்காயில இருக்குங்க. ரத்தம் உறைதலையும் தடுக்குங்க. அதனால வந்து நம்ம ஹார்ட் அட்டாக் பிரச்சனையெல்லாம் வராமையும் பாதுகாத்துக்கலாம். அதோட கூடங்க நம்ம வந்து புற்றுநோயையும் வராமையும் பாதுகாக்குன்னு சொல்றாங்கங்க. இவ்வளோ இருக்கும்போது நம்ம நெல்லிக்காயை ரெகுலரா நம்ம எடுத்துக்கலாங்க. நான் அடுத்த வீடியோல எப்படி தேன் நெல்லி எப்படி செய்யறதுங்கிறத காட்டுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.